வணக்கம் முகநூல் நண்பர்களே. இன்றைக்கி இந்த விவசாயத்தில் வந்து இந்த குறுகிய நாட்களில் ஒரு சிறப்பான சொட்டு நீர் பாசன அமைப்பில் விவசாயிகள் வந்து இன்றைக்கி புதிய முறையில் வந்து விவசாயம் செஞ்சுட்டு வராங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம்னு சொல்லும்பொழுது தண்ணீர் சேமிப்பு மட்டும் இல்லாமல் ஒரே நேரத்தில் அந்த செடிக்கு தேவையான அந்த ஊட்டச்சத்துலேருந்து செடிக்கு மட்டுமே அந்த தண்ணீர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்து, அதே நேரத்தில் அந்த செடிக்கு மட்டும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாலித்தீன் சொல்லக்கூடிய ஒரு பேப்பரை கவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது எதுக்காகனா அதை சுற்றி இருக்கக்கூடிய செடிகள், சின்ன சின்ன புல் பூண்டுகள் முளைக்காமல் இருக்கிறதுக்காக இன்றைக்கி இந்த புதிய முறையை கையாளுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குறுகிய நாட்களிலே விவசாயிகளுக்கு வந்து நல்ல மகசூல் தர்றது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுத்துகிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தில் இவங்க குறுகிய நாட்களில் அந்த மோட்டர் போடும்பொழுது கிணற்றில் இருக்கக்கூடிய நீரும் சேமிப்பு அதிகமாகிறது. விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை மிச்சமாகிறது. அந்த செடிக்கு மட்டுமே தண்ணீர் கிடைக்கும். மீதி இருக்கிற இடங்களுக்கு வந்து அந்த தண்ணீர் பாயக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் வந்து விவசாயிகள் வந்து இன்றைக்கி இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் அதிகமாக அந்த தர்பூசணியாக இருக்கட்டும், கிருணி பழமாக இருக்கட்டும், ரெண்டாவது அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பூசணின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு, இது வந்து 70, 80, 90 நாட்களுக்குள்ளே இந்த விவசாயத்தினுடைய மகசூல் கிடைக்கிறதால இதை அதிகமாக விரும்பி செய்கிறாங்க இந்த மக்கள் எல்லாருமே. அதனுடைய ஒரு பகுதியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த விவசாயத்தில் வந்து இன்றைக்கி ரொம்ப முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பில் இதை கொஞ்சம் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் வேலை அதிகம் இருந்தாலும் கூட அதற்கப்புறம் வேலை மிச்சம். ஒரு முறை செய்து விட்டார்கள்னு சொன்னாங்கன்னா அந்த வேலை மிச்சம். அந்த இறுதி வரைக்குமே இந்த விவசாயிகள் வந்து இந்த பைப்லாம் போட்டு பொருத்துறது சின்ன சிரமங்கள் இருந்தாலும் கூட இது வந்து ஒரு நல்ல பலன் தர்றதா எல்லாருமே அதிகமாக அந்த விவசாயத்தில் இந்த தர்பூசணி இந்த விவசாயத்தை செஞ்சுட்டு வராங்க. அதுவும் இப்போ செய்யக்கூடிய அந்த தர்பூசணி பார்த்திங்கன்னா அந்த கோடை காலங்களில் மக்களுக்கு அதிகமாக நன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த கோடை காலங்களில் இந்த அறுவடை செய்யவும் அதிக விலைக்கு விற்கிறதாகவும் மகிழ்ச்சி நிறைந்து இந்த விவசாயிகள் எல்லாமே செய்கிறாங்க. அதாவது வந்து ஒரு டன் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு போகும்பொழுது ஒரு டன் 20,000 முதல் அதிகமான விலைக்கு கூட சில நேரங்களில் விற்பனை வரும்பொழுது மகிழ்ச்சியாக அந்த தொழிலை செய்கிறாங்க விவசாயிகள் எல்லாருமே. இது வந்து சொட்டு நீர் பாசனம் மெத்தடு. அதே மாதிரி இப்போ நவீன காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த விவசாயத்துக்கு தகுந்த மாதிரி விவசாய உத்திகளை சுழற்சி அடிப்படையில் விவசாயங்களை செஞ்சுட்டு வராங்க. அந்த விழுப்புரம் மாவட்டம், அது கண்டாச்சிபுரம் வட்டம், இந்த பில்ராம்பட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு காணொலியில் நம்ம இன்னும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை பார்க்கலாம். முகநூல் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.